காமராஜர்
அது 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 அவர் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற கொள்கைவாதிகள் பெருந்தலைவர் காமராஜரை வீட்டோடு வைத்து புதுடெல்லியில கொளுத்தி கொலை செய்வதற்கு முயற்சி செய்தார்கள். வாக்குகளுக்காக அவரை பிறந்த நாள் விழா எடுப்பது, நினைவு நாளை அனுஷ்டிப்பது என்ற வேஷம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே பிஜேபி RSS வேஷத்தை இன்று திருப்பெரும்புதூர் தொகுதியின் சார்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் TR Balu அவர்களும் சட்டமன்ற உறுப்பினராக நானும் தொகுதியில் திருப்பெரும்புதூர் தொகுதி தொழிற்சாலைகள் நிறைந்த பகுதி, அங்கே சாலைகள் அடிக்கடி பழுதாகிவிடுகிறது. ஆகையால் திருப்பெரும்புதூர் தொகுதி தான் தமிழ்நாட்டில் முதன்மையாக வரி செலுத்துகின்ற GST ஆகட்டும், தமிழ்நாடு கூட்ஸ் வரிகளாகட்டும் செலுத்துகின்ற ஒரு வணிகம் நிறைந்த பகுதியாக இருக்கிறது. அங்கே சாலைகளும் தொகுதி மக்களுடைய பிரச்சனைகளையும் மனுவாக பெற்று ஊராட்சி மன்ற தலைவர்களிடம் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் TR Balu அவர்களும் நானும் மாண்பு முதலமைச்சரிடம் கொடுத்திருக்கிறோம். அதை பரிசீலித்து ஊரகத் தொழில் அமைச்சரிடம் கலந்து பேசி என்னென்ன உடனுக்குடன் செய்ய முடியுமோ, உங்கள் தொகுதியில் உங்களுடன் ஸ்டாலின் என்ற தொகுப்பில் என்ன செய்ய முடியுமோ அதை செய்து தருவதாக மாண்பு முதலமைச்சர் என்னிடமும் நாடாளுமன்ற உறுப்பினர் TR பாலுவிடமும் உறுதியளித்திருக்கிறார்.
காமராஜர்
அது அது அதை முடிஞ்சு போச்சு. அது முற்றுப்புள்ளி நேற்றுக்கே காலையில் வச்சாச்சு. Right, thank you.
முதலமைச்சர் பேசுறீங்க.
யார் யாரு ஆடு நனையுதுன்ட்டு ஓநாய் அழுவுமா? அது மாதிரி எங்களை பற்றி எவ்வளோ பெரிய கவலை இருக்குது. என்ன பிரச்சனை? பெருந்தலைவர் காமராஜரை கொலை செய்ய முயற்சி செய்தவர்கள் யார்? அவரை கேளுங்க. பெருந்தலைவர் காமராஜர் அவருடைய வாழ்நாளில் யாராவது கொலை செய்ய முயற்சி, எந்த கட்சியாவது, அவருடைய மூதாதையர்கள், அவர் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற கொள்கைவாதிகள் பெருந்தலைவர் காமராஜரை வீட்டோடு வைத்து புதுடெல்லியில கொளுத்தி கொலை செய்வதற்கு முயற்சி செய்தார்கள். செய்துவிட்டு வாக்குகளுக்காக அவரை பிறந்த நாள் விழா எடுப்பது, நினைவு நாளை அனுஷ்டிப்பது என்ற வேஷம் போட்டுக் கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே பிஜேபி RSS வேஷத்தை தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.